சிவனுக்கு கண்கொடுத்த கண்ணப்ப நாயனார் கதை தெரியுமா? பண்டை காலங்களில் ஒரு சிறிய கிராமத்தில் வேட்டையாடும் பழங்குடி மக்கள் வாழ்ந்தனர். அந்த குழுவில் பிறந்தவன்தான் திண்ணன். அவன் ஒரு துணிச்சலான வேட்டையாளர். விலங்குகளை வேட்டையாடி தனது குடும்பத்தை வளர்த்தவன். அவனுக்கு ஈரமான மனமும் துணிவான உள்ளமும் இருந்தது. ஒரு நாள் வேட்டைக்கு போன திண்ணன் காளத்தி மலைக்குன்றில் ஒரு சிவலிங்கத்தை கண்டார். அவருக்கு அந்த கல்லில் ஏதோ ஒரு விசேஷமான ஈர்ப்பு ஏற்பட்டது. அதனை அவர் தேவனே என உணர்ந்தார். பக்தி உணர்வு பரவலானதும் தினமும் அந்த லிங்கத்திற்கு தனக்கு தெரிந்த வழியில் பூஜை செய்ய தொடங்கினார். தண்ணீர் இல்லை என்பதால் தன் வாயில் வைத்த நீரை ஊற்றி மலர்களை எடுத்து விலங்குகளின் சதையுடன் சிவனுக்கு அர்ப்பணித்தார். இது பாரம்பரிய பூஜை முறைக்கு முரணாக இருந்தாலும் சிவன் திண்ணனின் உண்மையான அன்பை உணர்ந்து மகிழ்ந்தார். அந்த சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்யும் பண்டிதர் ஒருவன் திண்ணன் செய்யும் வழிபாட்டை அவமதித்து கோபித்தான். இவன் எப்படி இறைவனை இப்படி வழிபடுகிறான் என விமர்சித்தான். ஆனால் சிவன் ஒரு சொல்லும் கூறவில்லை. அவனது உள்ளத்தை மட்டும் பார்த்தார். ஒரு நாள் திண்ணன் வழிபட்டுக் கொண்டிருக்கையில் லிங்கத்தின் வலது கண்ணில் ரத்தம் வெளியேறியது. திண்ணன் அதை கண்டதும் அதிர்ச்சியடைந்தார். உடனே தன் வலது கண்ணை பறித்து அந்த இடத்தில் வைத்து விட்டார். ரத்தம் நின்றது. அதன் பிறகு இடது கண்ணிலும் ரத்தம் வந்தது. இந்த முறை அவர் தன் இடது கண்ணை எடுத்து வைக்கும்போது தவறாக வைக்கக்கூடாது என்பதற்காக தனது காலின் விரலால் லிங்கத்தின் இடத்தை குறித்தபடியே கண்ணை வைத்தார். இந்த தருணத்தில் சிவன் திடீரென தோன்றி, நில் கண்ணப்பா என்று கூறினார். திண்ணனின் உண்மையான அன்பும் தியாகமும் சிவனை கண்கலங்கச் செய்தது. சிவன் திண்ணனுக்கு அபயம் அளித்து அவனது கண்களை மீண்டும் கொடுத்து அவனுக்கு கண்ணப்ப நாயனார் என பெயரிட்டார். இந்நிகழ்வு திண்ணனை 63 நாயன்மார்களில் ஒருவராக உயர்த்தியது. இன்று வரை அவரை பக்தியின் உச்சம் என கருதுகிறார்கள். இக்கதை நடந்த இடம் ஸ்ரீ காளஹஸ்தி கோயில், ஆந்திராவில் உள்ளது. இது வாயுலிங்கம் என அழைக்கப்படுகிறது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். உண்மையான அன்பு பாரம்பரியத்தையும் புற அமைப்புகளையும் தாண்டுகிறது. இறைவன் எப்போதும் நம் உள்ளத்தின் தூய்மையை மட்டும் பார்ப்பார். தியாகம்தான் உண்மையான பக்தியின் அடையாளம் என்பதை இக்கதை நமக்கு உணர்த்துகிறது. ஓம் நம சிவாய. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.